வெளியில போகண்டவே பயமா இருக்குது. அப்படியே பார்த்தோன்னும் வீட்டுக்குள்ள ஓடினம், எல்லாட்டி ஒழுக்கினம், முழுவியலம் பிள்ளையாம். இந்த நேரம் மண்ணில தவழ்ந்து விளையாட வேண்டிய பிள்ளை ஒன்று மண்ணுக்குள்ள போட்டுது. சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, துடி துடிச்சு போய் அணுவணுவா சித்திரவதைப்பட்டு அந்த உயிர் உடலை விட்டு போயிருக்குது. கேட்டா சொல்லினம் ஆன்மீகமாம், ஆன்மாவை சுத்தப்படுத்தினமாம். எத்தனை காலத்துக்கு தான் இந்த மூட நம்பிக்கைகள்? அஞ்சு அஞ்சு சாவார் இவர், அஞ்சாத பொருள் உண்டோ அவனியில். தனி மனிதன் தன்னுடைய சுயத்தை உணர்ந்து மாதிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கை வாழைக்கே அவனுக்குள்ள தன்னம்பிக்கை பிறக்குது. மனிதர்களால உருவாக்கப்பட்ட ஒரு விடயம், அதை மனிதர்களுக்கு எதிராக பயன்படுத்தும் பொழுது சாதாரண மனிதர்கள் நிறைய பேர் அதால பாதிக்கப்படுகிறார்கள் ஒரு புறம், அவர்களுடைய உளவியல் வந்து பாதிக்கப்படுகின்றது இன்னொரு புறம். அதை தாண்டி சின்ன அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய தினம் மிக முக்கியமான விடயத்தை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். இது எனக்கு நிறைய அளவுல அனுபவம் கிடைச்சிருக்குது. அப்படியே நாங்கள் கடந்து வந்துட்டோம். அதாவது இந்த ஒரு விடயம் இருக்குது, இதை வந்து யாராலையுமே மாற்ற முடியாது என்ற ஒரு மனநிலையே மக்கள்ல பலருக்கும் வந்திருக்கும். இருந்த போதிலும் இதை பற்றி ஏன் ஒரு ஆவேசமா ஆவேசம் அடைகிறோம், இதை பார்த்தோன்னும் ஏன் இதை பற்றி கதைக்கணும் என்று சொல்லி நினைக்கிறோம் என்று சொன்னா, இந்த ஒரு விடயம் பல உயிர்களை எடுத்துக்கொண்டிருக்குது. அதுவும் சிறுவர்கள்ல பலர் எடுத்துக்கொண்டிருக்குதுன்றைக்கு கண்டிப்பா இதை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை சமுதாயத்துல ஒரு பொறுப்பாக எங்களுக்கு இருக்கின்றது. அந்த ரீதியில இந்த காணொலியை உங்களோட பகிர்ந்து கொள்றேன். இன்றைய நாளை பற்றி சொல்லணும் என்று சொன்ன உறவுகளை, இன்றைய நாள் அது இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு நாள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை குறித்து இன்றைய தினம் அனைத்து மக்களுமே வந்து போய் வாக்கு போட வேண்டிய கட்டாயமும் இருக்கின்றது. வாக்கு போடுறது அவர்களுடைய உரிமையாவுமே வந்திருக்கின்றது. அந்த ரீதியில நாங்களுமே இன்றைய தினம் போயிட்டு வாக்கு போட்டுட்டு வந்து நாங்கள் பாத்தீங்களன்னு சொன்னா வாக்கு போட்டதுக்கான அடையாளம் வந்து இது. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். நாங்கள் வந்து எங்கெண்ட விடயத்துக்குள்ள வருவோம். உறவுகளை காணொலி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னம் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்கணும் என்று சொல்லி நினைக்கிறேன். அதாவது என்ன கேள்வி என்று சொன்னா, நம்பிக்கை இருக்கிற ஒருத்தரை வந்து நாங்கள் முன்னேற்றலாம், அவர்களுக்கு வந்து ஊக்குவிப்பு கொடுக்கலாம், அதுல எந்த ஒரு தவறுமே இல்லை. ஆனா இந்த மூட நம்பிக்கையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த மூட நம்பிக்கையால வந்து பலருடைய உணர்வுகளோட விளையாடி கொண்டு வரினும் அது ஒரு புறம் இருக்கட்டும். இன்னும் ஒரு பெரிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, சின்ன சின்ன குழந்தைகள்ல இருந்து அப்பாவி உயிர்கள் வந்து இந்த மூட நம்பிக்கையால பறி போகின்றது.
எந்தவித மத இன மொழி வேறுபாடின்றி இந்த மூட நம்பிக்கையால வந்து பல அழிவுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதை பற்றின உங்களோட கருத்துகள் என்ன? இதுக்காக நான் வந்து மூட நம்பிக்கைன்றது சாஸ்திரத்தை நம்புறதோ, இல்லாட்டி வந்து பிறந்த கிழமையில முழுகக்கூடாது என்று சொல்லி இருக்கிறத நம்புறதோ, இல்லாட்டி வந்து சந்திர கிரகணம் என்று சொன்னா வெளியில போகக்கூடாது என்று சொல்றதையோ வந்து சொல்லல. அதெல்லாம் வந்து அவரவற்ற நம்பிக்கை. நம்பிக்கை நம்பிக்கையா இருக்கிற வரைக்கும் வந்து அது ஒரு சிறப்பான விடயம். ஆனா இந்த மூட நம்பிக்கை என்று சொல்லி நிறைய விடயங்கள் நடைபெறுகின்றது. அதால உணர்வியல் ரீதியாக உளவியல் ரீதியால வந்து நிறைய தாக்கங்கள் மனிதர்கள் மத்தியில மனிதர்களாலேயே ஏற்படுகின்றது. இந்த நம்பிக்கை எல்லாத்தையும் யார் கொண்டு வந்தா? முதல் மனிதர்களால உருவாக்கப்பட்ட ஒரு விடயம். அதை மனிதர்களுக்கு எதிராக பயன்படுத்தும் பொழுது சாதாரண மனிதர்கள் நிறைய பேர் அதால பாதிக்கப்படுகிறார்கள் ஒரு புறம், அவர்களுடைய உளவியல் வந்து பாதிக்கப்படுகின்றது இன்னொரு புறம். அதை தாண்டி சின்ன சின்ன குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரை தங்களுடைய உயிர்களை விடுகின்ற நிலைமை இந்த மூட நம்பிக்கையால் ஏற்படுகின்றது. உறவுகளை இன்று நான் சந்திச்சிருக்கிறேன். வரைக்க பாத்தீங்களன்னு சொன்னா எதிரில் ஒரு அக்கா, எனக்கு நல்ல பரிச்சயமான ஒரு அக்கா தான். ஆனா அந்த அக்காண்ட வாழ்க்கையில நடந்த மிகப்பெரிய துயரமான விடயம் என்னன்னு சொன்னா, சிறு வயதிலேயே தன்னுடைய கணவரை இழந்துட்டா. சிறு வயதிலேயே தன்னுடைய கணவரை இழந்தா சமுதாயம் வந்து அந்த அக்காக்குன்னு சொல்லி ஒரு பெயரொன்று சூடும். அந்த பெயரை வந்து நான் இந்த இடத்துல சொல்ல விரும்பல. அவ்வாறானதொரு பெயரை சுமந்து கொண்டு இழப்புகளை தாங்கி கொண்டு வீதியால நடந்து வரா. நான் இந்த பக்கத்தால சைக்கிள்ல வரேன். நீங்கள பாத்தீங்களன்னு சொன்னா ஒரு வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டுல இருந்து ஒரு குடும்பம், ஒரு குடும்பத்துல வந்து கணவன் மனைவி இன்னும் ஒரு பிள்ளை ஒன்று நினைக்கிறேன். பைக்ல வந்து வெளியில வர வர்றதுக்குன்னு சொல்லி அந்த பிள்ளை ஓடி வந்து கதவை திறக்குது. இதெல்லாம் நான் சைக்கிள்லயே வாரபடியா பொறுமையா பார்த்து கொண்டு வாரேன். அப்போ வந்து அந்த பிள்ளை கதவை திறக்கேக்க திறந்தோன்னு பார்த்தா அந்த அக்காவை காணினோம். அந்த அக்காவை வந்து கண்டோனும் பிள்ளை கதவை இழுத்து மூடு இழுத்து மூடு, இப்போதைக்கு போக வேண்டாம் என்று சொல்லி அங்கால இருந்து ஒரு குரல் ஒன்று வருது. அந்த குரலை கேட்டுட்டு அந்த பிள்ளையுமே வந்து கதவை இழுத்து மூடிட்டு அந்த பிள்ளை அங்கால நிக்குது. அப்ப உண்மைக்குமே எனக்கு அந்த விடயத்தை பார்க்கே நான் யோசிச்சுட்டு இந்த அக்காவை குறிச்சு தான் இந்த விடயம் நடக்குதுன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சிட்டது. உடனே நான் வந்து கொஞ்சமா சைக்கிளை ஸ்லோ பண்ணி வந்து கொண்டிருக்கிறேன். என்ன விளக்கு நடக்குதுன்னு அந்த அக்கா அழுது கொண்டு ஓடி போறா. அதாவது வந்து அந்த திசையில இருந்து நடந்து போகாம நடந்து மோட்டமுமா போவினம் அந்த ஒரு வேகத்துல வந்து தாண்டி போறா. தாண்டி போனோன்னு அந்த குடும்பத்தினர் வெளியில வரினம் பேசிக்கொண்டு. இது வந்து நான் இந்த ஊர்ல வந்து ஓட்டு போட்டுட்டு இன்னும் ஒரு கடைக்குன்னு சொல்லி வெளியால போயிருந்தேன், கொஞ்சம் தூரமா போயிருந்தேன். நான் அந்த இடத்துல சந்திச்ச ஒரு அனுபவம் தான் வந்து இந்த அனுபவம். உண்மைக்குமே வந்து பாக்கிக்க அந்த அக்கா என்ன தவறு செய்தவான்ற ஒரு மன மனநிலை எனக்கு குழப்பம் அதிகமா இருந்தது. அதே நேரம் சிறு குழந்தைகள்லேயே வந்து அந்த விதைகளை விதைக்கிறார்களே அந்த பெற்றோர்கள், இந்த குழந்தை நாளைக்கு என்ன நிலை ஆக போகின்றது என்ற ஒரு கேள்விக்குறியுமே வந்து எனக்கு வந்தது. ஏனென்று சொன்னா இங்க இருக்கிற எல்லாருமே மனிதர்கள் தான். அப்படி பார்க்க இந்த மூட நம்பிக்கையை குறித்து ஒருத்தட்டு உணர்வுகளோடு விளையாடுறது விளையாடுறதுன்றது வந்து எவ்வளவு தூரம் சரியாக இருக்கும்.
அந்த அக்காவுக்கு முன்னுக்கே வச்சு புறுபுறுத்து கொண்டு இருக்கணும். அந்த அக்கா வேலைக்கு போமாட்டாவும் வேலைக்கு போமாட்டாவும் என்று சொல்லி புறுபுறுத்து கொண்டிருக்கணும். இதே போலதான் உறவுகளே, வெளியில செல்லவே வந்து ஒரு பயம் வரும். எங்க எங்களை பார்த்தோனும் கதவை இழுத்து மூடினோம், எங்களை பார்த்தோனும் பேசினோம், எங்களை பார்த்தோனும் ஒளிச்சோடினோம். அதால நாங்கள் வெளியில ஏன் போவான்னு ஒரு மனநிலை இது போன்ற பலருக்குமே வந்து வருகின்றது. அதாவது கணவனை இழந்தா, மனைவியை இழந்தா, அதே நேரம் வந்து கஷ்டப்பட்டா, அதே நேரம் வந்து எந்த ஒரு பிரச்சனை ஒருத்தரை பார்த்தோனுமே அவருடைய முகத்துல முழிச்சாலே எங்களுக்கு கெட்டது நடக்கும் என்று சொல்லி ஒருத்தரை பார்த்து சகுனம் பார்க்கிறது ஒரு புறம், அது அவர்கள் முன்னுக்கே வந்து பேசுறது இன்னொரு புறம். இவ்வாறு இந்த மூட நம்பிக்கைகள் பழக்கம், மூட நம்பிக்கைகள் நம்பிக்கை வந்து உச்ச அளவுல போய் அது வந்து இன்னொரு மனிதருடைய உணர்வுகளோட விளையாடுற அளவுக்கு போயிருக்கின்றது உறவுகளை. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? நான் வந்து இந்த கருத்துக்கு ஒரு எதிர்கருத்தா தான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. உங்களுடைய கருத்து வந்து என்னவாக இருக்கின்றது? பாரதியார் அவர்களை வந்து சொல்லி இருக்கிறார், அத அஞ்சி அஞ்சி சாவாரிவர் அஞ்சாத பொருள் உண்டோ அவனியிலே. பாரதியார் வந்து இதை தன்னம்பிக்கைக்காக ஒரு வரிகளை வந்து எழுதியிருக்கிறார். அவருடைய பாடல்கள்ல வந்து நிறைய தன்னம்பிக்கைகள், நிறைய மூட நம்பிக்கைகளை களையக்கூடிய விடயங்கள், நிறைய சாதியத்தை குறித்த விடயங்கள், சாதிய பாகுபாடுகள் எல்லாம் பாரதியார் காலத்தில் அதிக அளவில் இருந்தது. பெண் அடிமை இந்த மாதிரியான விடயங்கள் எல்லாம் அதிக அளவில் இருக்க அதை குறித்து பாரதியார் அவர்களுடைய பாடல் இருந்தது. இந்த பாடல்ல வந்து இந்த மாதிரியான நபர்களுக்கு நாங்கள் ஒரு ஒரு கருத்தை வந்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது என்ன என்று சொன்னா, எதை பார்த்து பயப்படுறதுன்னு தெரியாம ஒருத்தருடைய முகத்துல முழிச்சா அந்த நாள் வந்து கெட்ட நாளாகும்டா தன்னில ஒரு தன்னம்பிக்கை இல்லாத ஒரு தன்மையா தான் வந்து நான் இதை பார்க்கிறேன். அப்படியான மனிதர்கள் வந்து இந்த புவனியில எதை பார்த்து அஞ்சாம இருக்க போயினும். ஒரு சாதாரணமா ஒரு முழுவியல் நாங்க வெளியால போவேக்க ஒருத்தர்ட்ட முழிச்சிட்டு போனா தவறு என்று சொல்லி நினைப்பவர்கள் எதை பார்த்து அவர்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையில அஞ்சாம தலை நிமிர்ந்து நடக்க போகிறார்கள். தலை கோணித்தான் அவர்கள் அனைவரும் நடப்பார்கள் என்பது என்னுடைய ஒரு கணக்காக இருக்கின்றது. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இது வந்து நான் இன்று சந்திச்ச ஒரு விடயம். இதால வந்து ஒரு மனதளவுல தான் ஒரு தாக்கம் ஏற்படுகின்றது. ஏன் நான் இவ்வளவு ஆக்ரோஷமா கதைக்கிறேன், இதை பற்றி ஏன் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் என்று சொல்லி நினைக்கிறேன் என்று சொன்னா, இந்தியாவுல மத்திய பிரதேசத்துல ஒரு மூன்று வயசு பிள்ளை, இந்த பிள்ளைக்கு வந்து மூல நரம்புல கட்டி இருக்கிறதா வைத்தியர் சொல்லினோம். மூல நரம்புல கட்டி இருக்கிறதா வைத்தியர் சொல்லிட்டு அறுவை சிகிச்சையுமே வந்து கடந்த மார்கழி மாதம் நடைபெறுகின்றது. அந்த அறுவை சிகிச்சையில அந்த பிள்ளையினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள்ல கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகின்றது. இதை பார்த்து அந்த மத்திய பிரதேசத்துல இருக்கிற பெற்றோரும் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிற நிலையில திரும்பவுமே அந்த பிள்ளைக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னா, மறுபடியும் பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டு போகின்றது உடல் ரீதியாக. இவ்வாறு உடல் ரீதியாக பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டு போக இந்த பெற்றார் எடுக்கக்கூடிய முடிவு என்னவா இருக்குது என்று சொன்னா, இது வந்து வைத்தியர்களால மாற்றவே முடியாத ஒரு நோய், ஆனா எங்களுக்கு குழந்தை வேணும். அப்படி இருக்க ஒரு சமண சமயத்தை சேர்ந்த ஒரு சாமியார், அந்த சாமியார்கிட்ட போய் தங்களுடைய விளக்கங்களை சொல்லினோம். இவ்வாறு இந்த பிள்ளைக்கு மூளை கட்டி இருக்குது, அதால வந்து நாங்கள் வந்து அறுவை சிகிச்சை செஞ்சு எந்த ஒரு பிரச்சனை எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இருக்குமென்று நினைச்சு தான் செஞ்சினாங்க. ஆனா அதுக்கு பிறகு கொஞ்சம் பிள்ளைக்கு வளமை போலேயே இருக்குது, எந்த ஒரு மாற்றமுமே தெரியல. இதால வந்து எங்க பிள்ளை உயிரை நீங்கள் காப்பாற்றணும் என்று சொல்லி அந்த சாமியார்கிட்ட கேட்க அந்த சாமியார் ஒரு கொடூரமான ஒரு முறையை சொல்றார். அது எவ்வளவு கொடூரமான முறையா இருக்குதுன்னு சொன்னா, ஒரு சடங்கு ஒன்று இருக்குது, இந்த சடங்கை செஞ்சா இந்த பிள்ளை உயிர் தப்பும் என்று சொல்லினோம். அதுல அந்த சாமியார் சொன்ன சடங்குன்ற பெயர் அது மூன்று வகையில அந்த பேரை சொல்லினோம். அஹ் சல்மாரா, சல்கோனா, சமாதிமாறன் என்று சொல்லி மூன்று வகையில அந்த சடங்கை சொல்லலாம். இந்த சடங்குன்ற நிலப்பாடு எவ்வாறு இருக்குதுன்னு சொன்னா, உணவு தண்ணி எல்லாமே அணு அணுவா விடணும், படிப்படியா விடணும். அப்படியே விட்டு கொண்டு வரைக்க ஆன்மா தூய்மையாகுமாம். அவ்வாறு ஆன்மா தூய்மையாக அந்த குழந்தையில இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாம் விலகி நல்ல சக்தி வரும். இந்த சடங்கை வந்து இந்த குழந்தை செய்து தன்னுடைய உயிரை வந்து தியாகம் செய்திருக்கின்றது. உண்மைக்குமே சொல்ல போகைக்கு இது வந்து ஒரு கொலை. அதாவது தாமா முன் வந்து செய்யக்க வந்து அது ஒரு தற்கொலையா இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு தற்கொலை மாதிரி தான் வந்து இந்த சடங்கை பற்றி சொல்லினோம். இந்த குழந்தை வந்து உண்மைக்குமே இந்த உலகத்துல இருக்கேக்க அந்த நோய் மாறி இருக்கலாம், இல்லாட்டி இந்த நோய் மாறாம கூட தன்னுடைய காலத்துல உயிர் பிரிஞ்சிருக்கலாம். ஆனா ஒரு பெற்றோருடைய மூட நம்பிக்கை, பெற்றோருடைய மூட நம்பிக்கை குறிச்சு ஒரு சாமியார்கிட்ட போக அந்த சாமியாரின் கொடுத்த ஊக்குவிப்பால இன்றைக்கு அந்த குழந்தை உலக விட்டு போயிட்டுது. உண்மைக்குமே இது பெரிய ஒரு துயரமான ஒரு சம்பவமா தான் இந்த பெற்றோருடைய மனதுல வந்து இருக்கும். உண்மைக்குமே பெற்றோருடைய எதிர்பார்ப்பு எப்படி இருந்திருக்கும் என்று சொன்னா, எப்படியாச்சும் இந்த பிள்ளைய எங்க போனாலுமே காப்பாத்திடலாம், ஏதாவது ஒரு இடத்துல காப்பாத்திடலாம் என்ற ஒரு மனநிலை தான் வந்து அந்த பெற்றோருக்கு இருந்திருக்கும். ஆனா எதிர்பாராத விதமா இவ்வாறு நடைபெறைக்க வந்து உண்மைக்குமே அது பெரிய ஒரு சங்கடமான ஒரு நிலையாத்தான் வந்து இருக்குது. இவ்வாறு இந்த மூட நம்பிக்கையால வந்து அழியிறாக்கள் வந்து நிறைய பேரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நான் நேற்றைக்கு தான் உறவுகளை ஒரு நாடகம் ஒன்று பார்த்தேன்னா, அந்த நாடகத்துல என்னன்னு சொன்னா ஒரு முனிவராம் அவர் வந்து தியானம் செய்கிறார். தியானம் செய்ய என்ன நடக்குதுன்னு சொன்னா, திடீரென்று சுயம்பு லிங்கமா ஒரு லிங்கம் ஒன்று தோன்றுது, மண்ணில இருந்து அப்படியே தோன்றுது. அது வந்து ஒரு விவசாயியின் காணி. உடனே எல்லாருமே ஒத்துப்பத்து என்ன செய்யணும்னு சொன்னா, அந்த காணிக்கு வந்து பெரிய கோயில் கட்டணும். கோயில் கட்டணும்னு சொன்னா அந்த விவசாயி வந்து கடவுளுக்கு இந்த நிலத்தை விட்டு கொடுக்கணும், விவசாயிக்கு அதுக்கு பதிலா எதுவுமே இல்லை. அப்ப இந்த காணி வந்து கட்டணும்ன்றக்க வந்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு புத்திசாலிட்டு இந்த விளக்கம் போக அந்த புத்திசாலி என்ன செய்கிறார், அவருமே ஒரு தியானம் செய்கிறார். தியானம் செய்ய சுயம்புலிங்கம் தோணுது. அப்ப எவ்வாறு இந்த சுயம்புலிங்கம் வந்து வெளியில வருதுன்னு சொன்னா அந்த புத்திசாலி வந்து ஒரு விளக்கம் என்று சொல்றார். இது வந்து இந்த நிலம் வந்து ஊறி நிலம் விரிவடைஞ்சு சாமி வெளியில வாரதுக்காக ஒரு செயற்பாடு ஒன்று இருக்குது. அந்த செயற்பாடு செய்யக்க வந்து லிங்கம் வந்து தானாக வெளியால தோணுது. அவர் வெளியால தோன்றைக்கு வந்து மக்களுடைய மனநிலையில என்னவா இருக்குதுன்னு சொன்னா வந்து லிங்கம் வெளியில வருது, இது கடவுளுக்குரிய இடம், இந்த கடவுளுக்குரிய இடத்துல வந்து கோவில் கட்டணும் என்று சொல்லி. இது வந்து நான் நாடகத்துல நேரடியா பார்த்த ஒரு விடயத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்றேன். அவ்வாறு இருக்க இவ்வாறு பல வகையில வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய நபர்கள், இந்த மூட நம்பிக்கையால பணம் சம்பாதிக்கக்கூடிய பல நபர்கள் எங்களுடைய எங்கள் மத்தியில இருந்து வருகிறார்கள் ஒரு புறம், இன்னொரு புறம் வந்து இந்த மூட நம்பிக்கையால அழியக்கூடிய பல நபர்களுமே இருந்து வருகிறார்கள். இரு நிலையுமே வந்து மாறேக்கதான் சமுதாயம் வந்து ஒரு அழகா இருக்கும், சமுதாயம் ஒரு அழகான பாதையை நோக்கி போகும்ன்றது வந்து எந்த ஒரு கருத்தா இருக்குது. நீங்கள் மூட நம்பிக்கையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உண்மைக்குமே நான் சொல் நான் வந்து ஒரு சில விஷயங்களை நாங்களுமே ஏற்றுக்கொள்வோம். என்னன்னு சொன்னா நாங்களுமே கடைபிடிக்கிறது, ஆனால் அதுல இருக்கிற சரிபுல வந்து எனக்கு தெரியாது. நல்ல நேரம் பார்த்து ஒரு செயற்பாட்டு செய்யலாம். இந்த நாள்ல வந்து எங்களுக்கு ஒரு இருபத்தி நாலு மணித்தியாலம் இருக்குதுன்னு சொன்னா நாங்கள் ஏதாவது ஒரு புதிதாக ஒரு செயற்பாடு தொடங்க போறோம் அன்றைக்கு நல்ல நேரம் பார்த்து ஒரு செயற்பாட்டு செய்யலாம். எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு கெட்ட கிரக பலன்கள் இருக்க போதுன்னா அதை அறிஞ்சு வச்சு அதுக்குரிய நேர்த்திகளை செய்து அதுக்குரிய நடவடிக்கைகளை செய்யலாம். அதுக்காக எனக்கு வந்து கெட்ட கிரகம் இப்போ வந்து எனக்கு ஏழரை சனியன் இருக்குதுன்னு சொன்னா இதுல என்ன தவறான ஒரு பாதைக்கு கூட்டிக் கொண்டு போகும் என்று நானே அதையே சிந்திச்சு கொண்டிருந்தேன் என்று சொன்னா கண்டிப்பா நான் தவறான பாதைக்குள்ளதான் போவேன். விதியை மதியால வெல்ல முடியும் என்ற மாதிரி இருந்துட்டு போகட்டும். ஒரு பக்கம் கிரக பலன்கள், ஒரு பக்கம் எல்லாமே இருந்துட்டு போகட்டும். நாங்கள் எங்கண்ட செயற்பாட்டு செய்து கொண்டு போவோம். கடவுளின் நேர்த்தி கடன் கடவுளோடு கூடி நாங்கள் ஒரு சில செயற்பாடுகளை செய்து கொண்டு போமண்டேக்க அது சரியான முறையில இருக்கும். ஆனா இந்த ஒரு கணவனை இழந்தவர்களை பார்த்து ஒரு ஒரு கண்ணோட்டம், சாதியம் குறைஞ்சவர்களை பார்த்து ஒரு கண்ணோட்டம், அதே நேரம் வந்து எங்களுக்கு எதுவுமே சரி வரையலை என்று சொன்னா சாமியார்கிட்ட போயிட்டு செய்வின சூனியம் என்று சொல்லி அழியிறது இன்னொரு பக்கம் என்று சொல்லி இவ்வாறு வந்து எங்களுடைய மக்கள்லயே பலரும் பலவிதமாக அழிவடைஞ்சு கொண்டு வரைக்க அது வந்து ஏதோ ஒரு விதத்துல எங்களுக்குமே ஒரு தாக்கமா இருக்குது உறவுகளே. சரி உறவுகளே, இது போன்ற இந்த விடயத்தை நான் பார்க்க உண்மைக்குமே உங்களோட பகிர்ந்து கொள்ளணும், உங்களோட கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும் என்ற ஒரு எண்ணத்தோட இந்த காணொலியை பகிர்ந்து கொள்றேன். இந்த காணொலி வந்து ஒரு சிறிய காணொலி தான். இது பற்றின கருத்துக்களை வந்து நீங்கள் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நாங்க நாளைய தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. எங்கண்ட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து கொள்ளுங்க. அது வந்து நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும் என்று நாங்கள் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம்.